ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெஜ் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு இஞ்சி பூண்டு, 4-5 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வெஜ்ஜு பிரியாணிக்கு நான் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணியும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆயிலும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. இதில் பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை எல்லாமே சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டே வாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கணும்னு இல்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை வந்து சேர்த்துருங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து 1 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். 1 கப் ரைஸுக்கு வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ இந்த அரிசியை வந்து தண்ணியோடு சேர்த்து ஊற்றிருங்க. குக்கரில் மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்து விட்டுருங்க. அவ்வளோதான், பிரியாணி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.